கடவுள் ஒரு டிவி நேர்களுக்கு அஸ்ட்ரோக்கே செய்யுங்க பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசிக்கும் என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம் இந்த வாரத்தில் உண்டான கோல்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் வந்து குரு பகவானும் கன்னியா ராசியில வந்து கேது பகவானும் தனுசுல சுக்கரனும் புதனும் செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் மகரத்தில் சனி பகவான் கும்பத்திலும் மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்றேன் சந்திர பகவான் விருச்சிக ராசி ஜேஷ்டா நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய கேட்ட நட்சத்திரத்திலிருந்து கும்ப ராசி பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதம் வரலும் போற இந்த வாரத்துல வரக்கூடிய முக்கியமான நாட்கள் அப்படின்றது வந்து கிருஷ்ணபட்ச ஏகாதசி வருது அது வந்து ஆறாம் தேதி எண்ணிக்கை ஏழாம் தேதி எண்ணிக்கை பார்த்தேன்னா பிரதோஷகர்கள் அதற்கு அடுத்த நாள் பார்த்த இல்லையானால் துவாசி பாரண பண்றது பெரிய விஷயம் ஏழாம் தேதி எண்ணிக்கை பிரதோஷ காலம் சாயந்திரம் அஞ்சே இருந்து ஆறே கால் வலி மணிவர்களும் பார்த்த இல்லையானால் தீபாராதனை எல்லா சிவன் கோவிலும் நடக்கும் பிரதோஷ காலத்தினுடைய தீபாராதனை மிகவும் முக்கியம் இந்த வாட்டி அது புதன்கிழம இன்னைக்கு ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தை அமாவாசை தை அமாவாசை அப்படின்றது பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மிகவும் முக்கியமாக செய்ய வேண்டியது நல்லது பொதுவாகவே வந்து தை அமாவாசை ஆடி அமாவாசை புரட்டாசி இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான அமாவாசைகளாக கருதப்படுகிறது பொதுவாகவே இந்த அமாவாசையை ஏன் வந்து முன்னோர்களுக்கு முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யணும்ன்ற அவர்களுடைய அடுத்த சந்ததியினர் ஜாதகத்துல பார்த்தேன்னா முன்னோர்களுக்கு செய்ய கூடியதை செய்யாமல் விட்டார்களையா கண்டிப்பாக அவர்களுக்கு அஞ்சாம் இடமும் ஒன்பதாம் இடமும் பாதிக்கப்பட்டுரும் அதாவது லக்னத்திலிருந்து அஞ்சாம் இடமும் ஒன்பதாம் இடமும் அடுத்த சந்ததியினருக்கு பாதிக்கப்பட்டிருக்கும் அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம் அதை தவிர பாகியஸ்தானம்னு சொல்லக்கூடியது அதனால் தடங்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு எந்த ஒரு விஷயத்துலையும் தடங்கள் வரும் அந்த வீட்டில் சுபங்கள் இருக்காது திருமணத்திற்கு தடை இருக்கும் அதை தவிர வந்து ஒரு ஜாப் கிடைக்கணும்னா அதில் தடை இருக்கும் படிக்கிறதுல தடை இருக்கும் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய தடை இருக்கும் வேலை கிடைச்சும் வந்து அதில் வந்து திருப்தி இருக்காது இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய பொதுவாகவே வந்து இந்த அமாவாசைக்கு திதி கொடுக்கிறது ரொம்ப முக்கியம் அதுவும் முத்துராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசையான தை அமாவாசையில் மிக மிக முக்கியம் இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் மேஷம் மிதுனம் கடகம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் சந்திராஷ்டம புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வலிவான பிரயாணங்கள் ஒருவேளை நீங்க செய்ய வேண்டிய கட்டாயம் இருந்ததேயா சந்திர உண்டான எளிய பரிகாரங்களை செஞ்சுட்டு எளிய பரிகாரம்னு சொல்கிறது இந்த பாட்டி ஏகாசி அகத்தி கீரை கட்டு வாங்கி அருகில் இருக்கக்கூடிய கோச பசுகாலையில் பசுமாட்டுக்கு கொடுங்க உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக சரி இப்போ வந்து மேஷம் முதல் மீனம் வரை அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கு பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுத்துனா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் ஒரு ஒரு ராசி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்க்க கடகம் புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த வாரத்தில் பார்த்தீங்களேன்னால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சா அதாவது உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் மு முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சமசப்தமத்தில் சூரிய பகவான் இருக்கார் செவ்வாய் பகவான் இருக்கார் புத பகவான் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம் ஏன்னா செவ்வாய் வந்து உச்சம் பெற்று இருக்கிறதன் மூலியமாக அதுவும் சமசப்தமத்தில் உச்சம் பெற்று போய் இருக்கிறதுனாலேயும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாள்னா அஞ்சு பத்தின் அதிபதி அப்படின்னு சொல்கிறதுனால புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால இருக்கக்கூடிய வேலையில் சில சில பிரச்சனைகள் வந்து அதை விட்டு மாற வேண்டிய காலகட்டமாகவோ இல்லைன்னா வேலையில் வந்து ஒரு இடத்துலேருந்து மற்றொரு இடத்துக்கு மாற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாகவோ இருக்கும் இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பகவான் உங்களுடைய மிகப்பெரிய யோகர்னு சொல்லக்கூடியவர் ஒரு கேந்திரத்திற்கும் கோணத்திற்கும் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் அவர் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால நிச்சயமாக எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான விஷயம் உங்களுக்கு கிடைக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் கண்டிப்பாக வந்தே சேரும் ஏன்னா எஸ் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய வேலைகளில் நிறைய தடங்களை கொடுப்பார் இருந்தாலும் அதில் படிப்பினையை கொடுத்து பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் வெளிநாட்டுக்கு திடீர் பிரயாணம் விசிட் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வேலையின் மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஆறாம் அதிபதியே பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய வேலை சம்பந்தமாக திடீர் பொருளாதார உயர்வு நிச்சயமாக இருக்கும் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் வரக்கூடிய வாய்ப்பு வேலை மாற்றத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு அதாவது ராசிநாதன் சொல்லக்கூடிய சந்திர உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இந்த வார்த்தை ஆரம்பிக்கிறார் ஆறாம் தேதி கார்த்தால் ஒரு மூணு மணி வரணும் வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் ஏன்னா உங்களுடைய ராசிநாதனே ஒரு திரிகோணத்தில் இருக்கிறதும் அந்த திரிகோணாதிபதி உச்சம் பெற்று போய் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது இதன் மூலியமாக ஆனால் உங்களுக்கு நல்ல புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அஞ்சாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துல வந்து சந்திர பகவான் போகிறார் அது வந்து ஆறாம் தேதி கார்த்தாலிருந்து எட்டாம் தேதி காலை ஒரு எட்டு மணி வரல முருகர் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்குது ஆறாம் இடத்தில் ராசிநாதன் மறைந்திருந்தாலும் குரு பகவானால் பார்க்கப்படுறதுனால புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அதாவது எட்டாம் தேதி கார்த்தாலேருந்து பத்தாம் தேதி காலை ஒரு பதினொன்றரை மணி வரலாம் போகிறார் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் நாலு கிரகங்கள் இருந்து செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறதும் பெரிய விசேஷம் உங்களுடைய ராசிக்கு மூணு பன்னெண்டின் அதிபதியும் சப்தமத்தில் இருக்கார் அதனால் பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து வீட்டை விட்டு நாட்டை விட்டு வெளியில் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அதாவது பத்தாம் தேதி காலை ஒரு பதினொன்று மணிலேருந்து பன்னெண்டாம் தேதி கார்த்தால் ஒரு மத்தியானம் ஒரு ஒன்றரை மணி வரலாம் அங்கே இருக்கார் இந்த காலகட்டத்தில் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் சனி பகவானோடு சேர்ந்து புணர்ப்பு யோகமாக உடல் நிலையில் சற்று ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது அதை தவிர உங்களுடைய காரியங்களில் சிறு சிறு தடங்கள் ஏற்படும் இருந்தாலும் அந்த தடங்கள் வந்து சந்திராஷ்டம் முடிஞ்ச உடனே கொஞ்சம் பெட்டராக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் வந்து இந்த அழுகும் பொருட்கள் விற்கிறவங்க அதாவது எளிதில் அழுகும் பொருட்கள் விற்கக்கூடிய காய்கறி பழம் இதெல்லாம் விற்கக்கூடியவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பால் விற்கக்கூடியவர்களுக்கு பெரிய ஏற்றம் பால் சம்பந்தப்பட்ட அதை தவிர வந்து பாலை வந்து இந்த கலர் இது பண்ணி அதாவது ரோஸ் மில்க் இந்த மாதிரிலாம் விற்கிறா இல்லையா அதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஐஸ்கிரீம் விற்கிறவர்களுக்கு பெரிய வா வியாபாரத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது பொதுவாகவே இந்த வாரம் பார்த்தேன்னா அஞ்சாந்தேதியிலேருந்து பதினொன்னாந்தேதி வரலும் பெரிய ஏற்றமான வாரமாக இருக்குது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கார்னீஸ்வரர் கோவிலுக்கு போய்ட்டு வாங்க உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஒளிமயமான ஏற்றம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையும் கடவுள் அருள் டிவியை பார்த்து மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்